அரசே, அரசு
மந்திரியாரே, எடுத்து எங்கிட்ட வரும்போது இப்படியே வரணுமா? அங்க போகும்போது தான் மறைமுகமா போகணும்.
ஐயா அரசே, நான் நகர சேவை சென் ஆமாம், அரக்கு மாளிகை கட்டி அங்கே ஐவரும் குடிபோக செய்து பாண்டவர்கள் ஐந்து பேர் துரியோதன அரக்கு மாளிகை கட்டி அதில் ஐவரும் குடிபோக செய்து ஐவரும் மாண்டு விட்டார்கள் அரக்கு மாளிகை.
என்ன செய்தி கொண்டு வந்தாய்? நகர சோதனை சென்றாய். யாரு? அரக்குமா மாளிகையிலே ஐவராஜாக்கள் தாய் குத்தியோடு துரியோதனன் மடித்து விட்டானா?
ஆமா ஆமாம் ஆமா ஆமாம்.
ஐயோ! எந்த மதியோகி மதியோகி எந்த மதியோகி மனதில் ஒரு விசனம் கொண்டேன், யாரிடம் வாசகம் சொல்லி குறை மாற்றுவே. மதியோகி, கேளு மதியோகி, நீண்ட நாட்களாக என்னுடைய மனதிலே சுடர் விட்டு எரிந்து கொண்டிருக்கிறதே
சொல்லுங்க ஐயா. ஆமாம் ஆமாம்
அந்த மனவேதனை, அந்த விசனத்தை நான் யாரிடம் சொல்லி என் குறையை நான் தீர்க்க போகிறேன்?
ஆமாம் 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 ஆமாம்.
மதியோகி, ஐயோ!
ஐவராஜாக்கள் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தாய் குந்தியோடு என்று நினைத்துக் கொண்டிருக்கிற போது, ஆனால் இப்பேற்பட்ட ஒரு செய்தியை கொண்டு வந்து அரக்குமா மாளிகையிலே தாய் குஞ்சியோடு ஐவராஜாக்கள் மாண்டு விட்டார்கள் என்று உரைத்திருக்கிறாயே, என் மனதிலே இருக்கக்கூடிய எண்ணம் என்ன? நான் எதை எதிர்பார்த்திருக்கிறேன்? உனக்கு தெரியுமா மந்திரி? கண்ணை மாதுவே எங்கள் கண்ணை மாதுவே கண்ணை மாதுவே எங்கள் கண்ணை மாதுவே என் துயரம் காண்பேனோ துயரம் மதியூகி.
ஐயா.
எனது மகள் கண்ணன் மாதுவை நான் இந்த பாஞ்சால மகாராஜன் எனது மகளை பாஞ்சாலியை பெற்றெடுத்து ஐவராஜாக்களே நடு பிறந்தோர்.
ஆமாம் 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 ஆமாம்
அந்த காளை என்று சொல்லக்கூடிய வில்விஜயன் நாளை வந்து மாலையிடுவானோ, என் துயரமெல்லாம் நீங்குமோ, என் சபதம் நிறைவேறுமோ என்று நினைத்துக் கொண்டிருக்கிற போது அரக்குமா மாளிகையிலே தாய் குஞ்சியோடு ஐவராஜாக்கள் மாண்டு விட்டார்கள் என்று உரைத்திருக்கிறாயே மதியூகி.
ஆமாம் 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 ஆமாம்.
சுயோதி அவள் துரியோதின சுயோதி அவள் துரியோதின செல்வ சிறக்கும் பாண்டவாளை உறக்கமான அரக்குமார்கள் கூரை மதியுகி. அந்த பாண்டவர்களுக்கு பெரியப்பா மகனாக விளங்கக்கூடிய அந்த சுயோதினன் என்று சொல்லக்கூடிய துரியோதினன் படுபாவி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த ஐவராஜாக்களை கொன்றுவிட்டு இந்த உலகளான் தான் ஒருவனை ஆள வேண்டும் என்று பேராசை கொண்டு எத்தனையோ வஞ்சனை செய்து பாண்டவர்கள் மாளவில்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஏழரை ஆண்டு கன்னியாத்திரை ஓட்டி வைத்து வாரணாவதம் என்று சொல்லக்கூடிய புனிதமான இடத்திலே நெருப்புக்கு நட்பான பொருள்கள் எல்லாம் ஒன்றாக சேர்த்து செல்வம் சிறக்கும் பாண்டவாளை அற்புதமான ஒரு மாளிகை அரக்குமா மாளிகை.
ஆமாம் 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 ஆமாம்
அந்த அரக்குமா மாளிகை உண்டு செய்து தாய் குந்தியோடு ஐவராஜாக்களை குடிபுகர செய்து வாழ்மனைக்கு தீ வைத்து பாண்டவர்கள் மடிந்து விட்டார்களாமே மதியூகி.
ஆமாம் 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 ஆமாம்.
மதியூகி,
ஐயா
ஒரு என் மனதில் இருக்கும் அந்த எண்ணங்கள் அந்த என்ன அலைகள் நான் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறேன், சுடர் விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது.
ஆஹா ஆமாம். ஆஹா. என்ன?
அது நாம உள்ள வச்சிருந்தா அது தெரியுமா?
ஆமாம். தெரியாது.
யாராவது ஒரு இடத்துல சொல்லணும், அப்படி சொன்னாதான் தெரியும்.
ஆமா. ஆஹா.
இருந்தாலும் ஆனா இதெல்லாம் போய் பார்த்தவங்க யாரும் இல்ல, கண்ணால கண்ணால பார்த்தவங்க யாரும் கிடையாது இல்லையா?
யாரும் கிடையாது. இது ஒரு வகந்தி கிடையாது. ஆமாமா.
அங்கங்கே கூடி கூடி பேசுகிறார்கள் இல்லையா?
ஆமா, ஒரு வகந்தி மாதிரி.
ஒரு வதந்தி.
ஆமா.
அதனாலே ஒரு வார்த்தை சொல்லலாமா?
சொல்லுங்க ஐயா.
மந்திரி மாறே கேளி, மந்திரி மாறே கேளி, மனதில் நினைக்கும் அந்த சந்தேகத்தை சபைதனில் அறிய வேண்டி. மதியுகி இந்த கேள்வி முரதி முரலானே, இந்த கேள்வி முரதி முரலானே, அந்தானே தம்மை நீரோ அலைக்கோடி வருவீரே. மதியுகி மந்திரிமாரே சொல்ல கேளி, மனதில் ஒரு சந்தேகம் வந்துட்டா அது ஒண்ணு தீர்த்து கொள்ள வேண்டும்.
சொல்லுங்க ஐயா. ஆமாம். ஆஹா. ஆமாமா.
மனதில் நினைக்கும் அந்த சந்தேகத்தை இந்த சபையில் நம்ம அறிய வேண்டும்.
ஆ. ஆமா.
அதை அறிய வேண்டுமானால் யாரால முடியும்?
ஆ. யாரால அண்ணா?
வேதங்களை ஓதக்கூடியவர்கள், விந்தை சேர் விற்புணர் நிபுணர், அந்தணர்கள், ஐயர்கள் இல்லையா?
ஆமா. ஆமா. ஆமா.
அவங்களுக்கு தான் தெரியும்.
கண்டிப்பா.
நான்கு வேதங்களை எல்லாம் ஓதக்கூடியவர்கள், அனைத்து நூல்களையும் அறவே கற்றுணர்ந்தவர்கள், இறைவனை துதி செய்யக்கூடியவர்கள் இல்லையா?
ஆமா. ஆமா.
கடவுளுக்கு தொண்டு செய்யக்கூடிய புனிதமானவர்கள் அவர்கள்.
ஆமா.
அப்பேறிப்பட்ட அந்த அந்தணர் நம்ம இருக்க யாரு?
யாரும் இருக்காங்க அண்ணன்?
நம்ம நரசிம்ம இருக்கிறார்.
ஆமாமா.
பாஞ்சால மகாராஜன் அழைத்தார் என்று அழைத்து வருகிறாயா?
ஓ.